ஹலோ கைஸ், மெகா ஆக்ஷன் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. முதல் வீரராக அர்ஷ்தீப் சிங் தான் வந்து ஏலத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது. ஸோ அவரை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபஸ்ட்டே வந்து கை தூக்குனாங்க. ஸோ நமக்கு ஒரு முக்கியமான பவுலர் தேவை அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஒ- ஒரு முயற்சியை வந்து எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே கடைசி நிமிஷத்தில் எல்லாமே கைமீறி போய் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய்க்கு எஸ்ஆர்ஹெச் அணி வந்து தட்டி தூக்கி இருக்காங்க. அதுவும் பஞ்சாப் கிங்ஸ் அந்த ஆர்டிஎம் கார்டை வந்து யூஸ் பண்ணாமல் எஸ்ஆர்ஹெச் அணி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு இப்போ அவங்கள தட்டி தூக்கி இருக்காங்க. ஸோ பஞ்சாப்ல இருந்து ஒரு முக்கியமான லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர் தற்பொழுது எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பஞ்சாப் அணி கண்டிப்பாக அர்ஷ்தீப் சிங்கை வந்து தக்க வைப்பாங்க அப்படின்றது எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது கடைசியில் நடக்கல. ஸோ என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து வந்து எந்தெந்த வீரர்களை வந்து எடுக்க போறாங்க, சிஎஸ்கே வந்து ஒரு நல்ல பவுலரை வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத எதிர்பார்த்தோம். அர்ஷ்தீப் சிங்கு கண்டிப்பாக வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து பேசியிருப்போம். பட் இருந்தாலுமே இப்போ அதற்கு எதிர்மறையாக சிஎஸ்கே வந்து ஸோ கடைசியில் வரைக்கும் ஒரு ஏழு எட்டு கோடி வரைக்குமே போனாங்க. பட் இருந்தாலுமே கடைசி நிமிஷத்தில் ஸோ நமக்கு இது வந்து அஹ், இந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டி இருந்து ஏலத்திலிருந்து அவங்க இது பண்ணிட்டாங்க. ஸோ இனிமே வரக்கூடிய அஹ், வீரர்களில் எந்த வீரர்களுக்கு சிஎஸ்கே வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து போக போறாங்க? ஸோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் அவர் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து எடுக்க போறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ல, அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து அர்ஷ்தீப் சிங் எஸ்ஆர்ஹெச் அணி எடுத்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.